நம்ம ஜானகியால கொஞ்சம் கூட பொறுமையா இருக்கவே முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவ காப்பாத்துனாங்களா இல்லையா? அது மட்டும் இல்லாம நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்ணும்போது, நம்ம கௌதமும் வந்து ஃபோன் எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா கோர்ட்ல இருக்கும்போது மொபைல் எல்லாத்தையுமே சைலண்ட் மோட்ல போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கும் நல்லாவே தெரியும். அதனால இப்போ கோர்ட்ல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சைலண்ட்ல மோட்ல போட்டு இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ இந்த அஞ்சலியோட மொத்த சுயரூபத்தையும் வெளிய கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அதனால இனிமே இந்த அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த லாயர் வரலன்னா என்ன, நம்ம ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலைய இலக்கியாவே சுலபமா முடிச்சுட்டா அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் கௌதமையும் இலக்கியாவும் பார்க்கறதுக்காக நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கே ஓடி வர ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா பூஜை தானே பண்ணிட்டு இருந்தாங்க. பூஜை அமைதியா பண்ணிட்டு இருந்திருக்கணும்ல. ஆனா நம்ம ஜானகியால கொஞ்சம் கூட பொறுக்கவே முடியல. இலக்கியாவ காப்பாத்திட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு ஓடி வந்து வந்து பார்க்கும்போது இங்க மிகப்பெரிய ஒரு சம்பவமே நடந்து கடைசியில இலக்கியா அம்மாடி நீ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவை கட்டி பிடிச்சி கதறி ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம இலக்கியாவோட இந்த ஒரு திறமையை பார்த்து பயங்கரமா வியந்து போயிட்டாங்க. ஏன்னா அடுத்தது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ஒண்ணுமே தெரியல. இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை நிரூபிக்கணும் அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட கர்ப்பத்தை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அந்த லாயர் இருந்தால் தான் முடிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம கௌதமோ இலக்கியாவோ சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துட்டு இருந்துட மாட்டாங்க. ஆனா இலக்கியா வந்துட்டு நானே எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம நான் இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியுமே அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட வயித்தை வந்து பார்த்தீங்கன்னா வெண் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பேடை வந்து எடுத்து காட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி என்னதான் கதறி எழுதாலுமே கூட, அஞ்சலி நான் எதை வேணாலும் ஏத்துக்குவேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து என்னையே ஏமாத்தின, சரி ஓகே அதை கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துட்டு இருப்பேன். ஆனா இல்லாத ரெட்டை குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா உன் வயித்துல சுமக்கிறதா நீ சொல்லி இலக்கியா நீ ஜெயிலுக்கு அனுப்புனல, இதுக்கு மேல உன்னை மன்னிக்கிறதா கிடையாது. நீ வெளியில வந்த அப்படின்னா உன்னை அடிச்சே நான் கொல்றதுக்கு கூட தயாரா இருக்கேன். அது மட்டும் இல்லாம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டே வந்து முடிவு பண்ணிருச்சு, அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே வந்து சொல்லிடுறாங்க. அந்த டைம்ல தான் இந்த அஞ்சலி வந்துட்டு கதறி எழுதுகிட்டு கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. ஒரு பக்கம் பைரவியும் பயங்கர கோவத்தில் தான் இருக்கா. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவகிட்டயே போய் சொல்லியிருக்கா இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால யாருமே அஞ்சலியா வெளியே எடுக்க போறது கிடையாது. இப்போ எல்லாருமே வெளியே வராங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா வராங்க. இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கையில விலங்க மாட்டி தர தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. நம்ம ஜானகி வந்துட்டு அஞ்சலியோட கையில விலங்க மாட்டி இருக்கிறத பார்த்த உடனே எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசியில இலக்கியா கிட்ட ஓடி போய் கதறி எழுதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி வந்துட்டு என்னத்த நான் போறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருத்தமா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, உன்னெல்லாம் செருப்பால் அடிச்சு துரத்தணும், ஒழுங்கு மரியாதையா அப்படியே ஓடி போயிரு, எப்போ உன் கையில நான் விலங்க பார்த்தனோ அப்பவே எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு, இலக்கியா சொன்னது எல்லாமே உண்மையாயிடுச்சு, இலக்கியா எல்லாத்தையுமே நிரூபிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கோ இல்ல அதாவது இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனவா இருக்குமா? இல்ல இது எல்லாமே உண்மையா இருக்குமா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.